kovai மற்றும் சுற்றுவட்டாரங்களில் பெய்து வரும் தொடர்ச்சியான மழை காரணமாக தக்காளி வரத்து குறைவடைந்து விலை கிடுகிடுவென உயர்ந்துள்ளது. கிணத்துக்கடவு, பேரூர், தீத்திப்பாளையம், தொண்டாமுத்தூர் பகுதிகளில் சாகுபடி செய்யப்படும் தக்காளிகள் பொதுவாக எம்ஜிஆர் மார்க்கெட் மற்றும் கிணத்துக்கடவு மார்க்கெட்டுக்கு அதிகளவில் வந்தாலும் தற்போது வரத்து பாதியாக குறைந்துவிட்டது. நவம்பர் 23 அன்று ஒரு கிலோ தக்காளி ரூபாய் 80க்கு விற்பனையானது. வியாபாரிகள் கூறுவதில் கிணத்துக்கடவு, நாச்சிப்பாளையம், காளம்பாளையம், ஆலாந்துறை மட்டுமல்லாமல் கர்நாடகா மற்றும் மங்களூரிலிருந்தும் கோவைக்கு தக்காளி வரத்து வரும் நிலையில் கடந்த 2 வாரங்களாக கர்நாடகா மற்றும் kovai புறநகர் பகுதிகளில் மழை அதிகரித்து வரத்தை குறைத்துள்ளது. முன்பு தினசரி 100 டன் வரத்திருந்த நிலையில் தற்போது 40 முதல் 50 டன் மட்டுமே தக்காளி மார்க்கெட்டுகளை வந்தடைந்து வருகிறது. கூடுதலாக கேரள வியாபாரிகள் கோவையில் அதிகமாக கொள்முதல் செய்வதும் விலை உயர்வுக்கு காரணமானது என வியாபாரிகள் தெரிவித்தனர். தக்காளி விலை மேலும் உயரும் வாய்ப்புள்ளது என்பதால் இல்லத்தரசிகள் கவலையடைந்துள்ளனர்.